மகாபாரத கதையில வர வேதவியாசர் எப்படி பிறந்தாருன்னு தெரியுமா? நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம், சத்யவதி வந்து ஒரு மீனவன் கிட்ட தான் வந்து வளர்றாங்க. சத்யவதியோட பணி என்ன அப்படின்னா, யமுனை நதி கரையில வர பயணிகளை ஒரு கரையிலேருந்து இன்னொரு கரைக்கு வந்து படகுல வந்து கூட்டிட்டு போவாங்க. அப்படி ஒரு சமயம் வந்து யமுனை நதி கரைக்கு வந்து பராசர முனிவர் வந்து வர்றாரு. அவர் வந்து சத்யவதி கிட்ட இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு வந்து கூட்டிட்டு போக சொல்றாரு. சத்யவதியும் பராசர முனிவரை வந்து அவங்களோட படகுல வந்து ஏத்துக்கிறாங்க. அப்படி ரெண்டு பேருமே வந்து படகுல பயணம் செஞ்சுட்டே இருக்கும்போது பராசர முனிவர் வந்து சத்யவதியோட அழகுல வந்து மயங்கிடுறாரு. அவர் வந்து சத்யவதி கிட்ட வந்து என்ன கேட்கிறாரு அப்படின்னா, அவங்க மூலியமா தனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிறாரு. அதுக்கு முதல்ல வந்து சத்யவதி மறுக்கிறாங்க. அதுக்கப்புறம் 3 நிபந்தனைகள் சத்யவதி போடுறாங்க. முதல் நிபந்தனை என்ன அப்படின்னா, இப்படி அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேரும்போது அது யாருமே பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இரண்டாவது நிபந்தனை என்ன அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாலும் திரும்பவும் சத்யவதி வந்து கற்புடைய பெண்ணாவே மாறிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. மூன்றாவது நிபந்தனை என்ன அப்படின்னா, தன்னோட உடம்புல இருந்து வர்ற மீன் வாடையை வந்து நறுமணமா வந்து மாத்தி தர சொல்றாங்க சத்யவதி. நம்ம முன்னாடியே பார்த்திருப்போம், சத்யவதி உடம்புல எப்பவுமே மீன் வாடை வந்துட்டே இருக்கும். அதனாலதான் அவங்களுக்கு வந்து மச்சய கந்தா அப்படிங்கிற ஒரு பேரும் வந்து இருக்கு. இந்த 3 நிபந்தனைகளுக்குமே வந்து பராசர முனிவர் வந்து ஒத்துக்கிறாரு. சத்யவதி சொன்னபடி அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒண்ணு சேர்றதை யாருமே வந்து பார்க்காம இருக்கிறதுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு புகை மண்டலத்தை வந்து ஏற்படுத்துறாரு பராசர முனிவர். இப்ப இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒண்ணு சேர்றாங்க. ஒண்ணு சேர்ந்த சில நொடிகளே வந்து சத்யவதிக்கு ஒரு ஆண் குழந்தை வந்து பிறக்குது. அந்த ஆண் குழந்தை பிறந்த சில நொடிகளே தன்னுடைய முழு சக்தியுமே வந்து உபயோகிச்சு ஒரு பெரிய முனிவரா வந்து மாறி நிக்கிறாரு. அவர் தான் வந்து வேதவியாசர். இப்படிதான் வந்து வேதவியாசர் வந்து பிறந்திருப்பாரு. மகாபாரத கதையில இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம முழு மகாபாரத கதையுமே நீங்க கேட்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை வந்து கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.